Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து சில ஆஃபர் ஃபுல் joint saree collections பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சில brasso saree collections தாங்க. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு. ஜஸ்ட் ஹைலைட் வீடியோ தான். வீடியோக்குள்ளே உங்களுக்கு ஃபுல் வியூ காமிச்சிருக்கோம் வித் பல்லுவோட ப்ளவுஸோட. இது வேணும்னு நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே இந்த மாதிரி நல்ல ஒரு அசத்தலான கலெக்ஷன்ஸ், நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடச்சிருது. 10 சாரியாக பர்ச்சேஸ் பண்ணுறப்போ ஜஸ்ட் 250 தாங்க. 250க்கு இப்போ என்ன பர்ச்சேஸ் பண்ண முடியும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒரு பூனம் சாரி கூட நம்ம 250க்கு பர்ச்சேஸ் பண்ண முடியாது. அந்த 250 ருபீஸ்க்கு உங்களுக்கு brasso saree, அதுவும் இந்த அளவுக்கு ஒரு ஹெவி ரேஞ்ச் brasso சாரியே கொடுத்துட்றோம். நீங்கள் 10 சாரீஸாக எடுத்தீங்கன்னா 250, 5 சாரியாக எடுத்தீங்க அப்படின்னா 275, 2 சாரி எடுத்தீங்கன்னா 300, சிங்கிள் சாரி எடுத்தீங்க அப்படின்னா 300 ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 30 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் இதுக்கு மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். நம்ம ஷாப் மதுரை மேலமாசி வீதியில் தாங்க இருக்குது. மேலமாசி வீதி அப்படிங்கிறது போத்தீஸ் ரோடு தான். தெற்கு மாசி வீதியிலேருந்து மேலமாசி வீதியோட டேனிங்லேயே நம்ம கடை இருக்குது. டேரெக்டாக ஷாப்க்கு வந்து மெட்டீரியல் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்க டேரெக்டாக நம்ம ஷாப்க்கு வந்து விசிட் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது சில brasso saree collections. Code number 1076. இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபுல் ஜரி பிராசோங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. இதில் ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது. கிளாஸ் பிராசோ நம்ம 400 400 450 வரைக்கும் சேல் பண்ணக்கூடிய சாரி. இது குஷி பிராசோலையே ஒரு கிளாஸ் பிராசோ டைப்பில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸுங்க. எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கிளாஸ் பிராசோ டைப்பில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே the best collections. நல்ல ஒரு ராஜஸ்தானி டைப்ல உங்களுக்கு கீழே ராஜாராணி தீம் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சாரியும் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு பாந்தனி டைப்ல வருது. இதுலயும் உங்களுக்கு கிளாஸ் பிராசோ டைப்ல கொடுத்து இந்த மாதிரி ராஜஸ்தானி தீம் கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் எல்லாமே 300ங்க. 2 சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு all over India free shipping கொடுத்துறோம். கம்பி ஜரி சாரியில பாந்தனி பேட்டர்ன். 5 சாரியா பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா 275 ரேட்டுக்கே உங்களுக்கு all over India free shipping கொடுத்துறோம். 10 சாரியா பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஜஸ்ட் 250க்கே all over India free shipping கொடுத்துறோங்க. 250க்கு all over India free ஷிப்பிங்கோட அப்படின்னா இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் பாருங்க. ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரி இந்த அளவுக்கு ஒரு கிராண்டான கலெக்ஷன். இந்த மாதிரி நிறைய சாரி உங்களுக்கு கிளாஸ் பிராசோ டைப்ல இருக்கு. நல்ல ஒரு ட்ரிபிள் கலர்ல பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள இந்த மாதிரி ட்ரிபிள் கலர்ல உங்களுக்கு பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ளேயும் உங்களுக்கு மல்டி கலர்ல பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருது. கம்பி ஜரி சாரி. இதுல எல்லாத்துலயுமே உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ் வந்துருங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர், கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வியர் பண்ண விரும்புறவங்களுக்காக இப்போ ரீசெண்டாக நம்ம இன்னொரு பிராசோ வீடியோ போட்டிருந்தோம். அதுல உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கு. அதோட ப்ரைஸும் இதோட கொஞ்சம் கூட இருக்கும். அது வேணும் அப்படின்றவங்க நீங்க அதுல இருந்து புக் பண்ணிக்கலாம். இது வேணுன்றவங்க இதுல புக் பண்ணிக்கலாம். பட் கம்பல்சரியா எல்லாத்துலயுமே பிளவுஸ் இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு ரஃபான ஸ்டிச் கொடுத்துருப்போம். இது பிளவுஸ் பீஸ். நீங்க இதை கையாலேயே பிரிச்சு பிளவுஸ் யூஸ் பண்ணிப்பீங்க. இது 5 சாரியா 10 சாரியா எடுக்கிறப்ப உங்களுக்கு நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸ்க்கு கிடைச்சிடுது. நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன், நல்ல ஒரு கிளாஸ் பிராசோ டைப்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே பீகாக் ஃபெதர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பாந்தனி பேட்டர்ன் ஒவ்வொரு சாரியும் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. உங்கள் ஓன் யூஸ்க்கு வேணாலுமே நீங்கள் தாராளமாக 10 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு நார்மல் பூனம் சாரி மாதிரி வியர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் பிராசோ சாரியை டெய்லியே வியர் பண்ணலாம். ஜஸ்ட் 250 ருபீஸ்க்கு ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் உங்கள் வீடு தேடி வந்துட போகுது. அதுவும் ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட. உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் இதுக்கேற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே the best collections. ஒவ்வொரு சாரியும் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு பாருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கோங்க. அன்னன்னைக்கு நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் அன்னன்னைக்கு புக் பண்ணிக்கோங்க. அதாவது வாட்ஸ்அப்லையும் ஜாயின் பண்ணி வீடியோ நம்ம போட்ட உடனே பார்த்தீங்க அப்படின்னா தான் இருக்கிறதுல பெஸ்ட்டான சாரீஸ் நீங்கள் விரும்பக்கூடிய சாரீஸை உடனே புக் பண்ண முடியும். இது ஒரு ப்ளூ கலர், பிளாக் கலர்ஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம வீடியோலேயே பிளாக் கலர்னு மென்ஷன் பண்ணிடுவோம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்து பார்டர்லையும் சரி பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு ஒரு ஃபுல் ஜரி இருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே நம்மளே செக் பண்ணி ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுக்குறதுங்க. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே உங்களுக்கு இருக்காது. இந்த மாதிரியான சாரீஸ் தான் நீங்கள் அதாவது நேரடியாக பார்த்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்றவங்க நம்ம ஷாப்க்கு வந்து விசிட் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம். கிளாஸ் பிராசோ நம்ம ஷாப் மதுரை மேலமாசி வீதியில மதனகோபால சுவாமி கோயிலுக்கு நேர் எதிரில் இருக்கு. கீழே ஜிகர்தண்டா கடை இருக்கும். ஜிகர்தண்டா கடைக்கு மாடியில் நம்மளோட கடை ஃபேஷன் டெக்ஸ். அங்கே நீங்கள் நேரடியாக விசிட் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சாரி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு 300 சதுரடி கடை தான் அப்படின்றதுனால அங்கே எந்த அளவு கலெக்ஷன்ஸ் வைக்க முடியுமோ அவ்வளோதான் நம்ம கடையில் வச்சிருப்போம். நீங்கள் சேல்ஸுக்கு பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறீங்க இல்லை கடைக்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, குறைஞ்சது ஒரு 50 சாரியாவது பர்ச்சேஸ் பண்ணுவீங்க அப்படின்னா நீங்கள் நம்ம குடோன் கூட வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். நம்ம குடோனில் எல்லா கலெக்ஷன்ஸுமே எப்போவுமே இருக்கும் ஓரளவுக்கு. பிளவுஸ் நம்ம அன்னன்னைக்கு போடுற வீடியோ குடோன்ல இருந்து தான் நம்ம வீடியோ போடுறதுனால அந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பா அப்படியே குடோன்ல இருக்கும். ஒரே மெட்டீரியல் இருந்து 50 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்ல எல்லா மெட்டீரியல் இருந்து சேர்த்தனாலும் 50 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க அப்படின்னா நீங்க குடோன் அட்ரஸ் கேட்டுட்டு எப்போ வருவீங்கன்றதை சொல்லிட்டு நேரடியாக வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணலாம். ஒரே டயத்துல எல்லா மெட்டீரியல்ல இருந்தும் நீங்க குடோன்ல இருந்தே பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி கஸ்டமர்ஸ் நாங்கள் வீடியோல போடுறதுக்கு முன்னாடியே கூட, அதாவது நீங்க இந்த மாதிரி என்ன மெட்டீரியல் எனக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா வீடியோல போடுறதுக்கு முன்னாடியே கூட சொல்லுவோம். இது பிளவுஸ். ஸோ எல்லாத்துக்கும் முன்னாடியே நீங்க புக் பண்ணிக்கலாம். இந்த ரேட் கம்மி அப்படிங்கிறதுனால குவாலிட்டியில எந்த விதத்துலையும் கம்மி இல்லைங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஜாரி இருக்கு. நமக்கு ஒரு ஆஃபர்ல கிடைச்சிச்சு. ஸோ நம்மளும் உங்களுக்கு ஒரு ஆஃபர்ல கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர், பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிலையும் கிளிட்டர்ஸ் இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். ஒவ்வொரு சாரியும் எவ்வளவு பெட்டரா இருக்குன்னு பாருங்க. அந்த ரிச்னஸ் நீங்க வீடியோல பாக்குறப்பவே தெரியும். ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க வியர் பண்ணா எவ்வளவு பெட்டரா இருக்கும்னு. உங்களுக்கு எதெல்லாம் பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட்ஸ் எடுத்த சாரியெல்லாம் ஃபைனலாக எங்களுக்கு அனுப்புங்க. அதில் இதெல்லாம் அவைலபிள்னு சொல்லுவோம். பார்டர்லையும் சரி பாடிலையும் சரி ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. நாங்கள் எதெல்லாம் அவைலபிள்னு சொல்றோமோ அதில் எதெல்லாம் உங்களுக்கு வேணுமோ இமீடியட்டாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு டிலே பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ் மிஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் உடனே உடனே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட கலர் ஷேடும் கான்ட்ராஸ்ட் பார்டரும், அந்த பார்டர்ல இருக்க ஃபாயில் பிரிண்ட்டும் பாடியில இருக்க ஃபாயில் பிரிண்ட்டும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன். இது எல்லாமே குஷி பிளாஸ்ன்றதால உங்களுக்கு மெட்டீரியலும் நல்லா சாஃப்டா இருக்கும். இப்போ இது வந்து சாரியோட இந்த ஸ்டிச் வந்து உங்களுக்கு சாரியோட பேக் சைடு. நம்ம மெஜாரிட்டி வீடியோல பாக்குறது எல்லாமே சாரியோட பேக் சைடு தான் பார்ப்போம். ஃப்ரண்ட் சைடில் உங்களுக்கு ஸ்டிச் ரொம்பவே பெர்ஃபெக்டா இருக்கும். சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணியிருப்போம்.
அந்த ஸ்டிச்சும் ப்ளீட்ஸுக்கு எல்லாம் போயிருக்கும். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு, பாடிலையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. இதில் உருவம் கொடுத்துருக்காங்க பார்டருங்க. பார்டரில் கிளாஸ் பிராஸோ எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் கேட்குற சாரி அவைலபிள் இல்லைனாலும் அவைலபிள் லிஸ்ட்டு கொடுப்போம். இருக்கிறதுல எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே the best collections. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்குது, இவ்வளோ அஃபோர்டபுள் ப்ரைஸாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுங்க. இது பிளவுஸ். நீங்கள் பண்ணுற இந்த ஒரு சின்ன ஹெல்ப் எங்களுக்கு பிஸ்னஸ்ல அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நீங்களே எடுத்து சேல் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக எடுத்து சேல் பண்ணலாம். ஒவ்வொரு சாரிலையும் எந்த அளவுக்கு ஒரு ஃபுல் ஜரி இருக்குன்னு பாருங்க. இந்த அளவுக்கு ஒரு ஃபுல் ஜரி உள்ள பிராசோ சாரியை நம்ம ஜஸ்ட் 250 கொடுத்துறோம். நீங்கள் 10 சாரியாக எடுக்கிற பட்சத்தில் இதில் பார்டரில் எலிஃபண்ட் பேட்டர்ன் இருக்கு. நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி பாலிஷ் கொடுத்துருக்காங்க. சாரி எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு பாருங்க. நீங்கள் நேரில் பார்க்குறத விட, அதாவது வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறப்ப இன்னும் பெட்டராக இருக்கும். நல்ல ஒரு ட்ரிபிள் கலர் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ட்ரிபிள் கலர் தான் உங்களுக்கு ஜரி கொடுத்துருக்காங்க. அந்த சாரியோட கலர் ஷேடுக்கும் அதில் வந்திருக்க ஜரிக்கு எவ்வளோ பெட்டராக இருக்குன்னு பாருங்க. எல்லாமே the best கலெக்ஷன்ஸுங்க. இந்த மாதிரியான ப்ரைஸ்க்கு நீங்கள் அடுத்தடுத்துலாம் எதிர்பார்க்க முடியாது. ஸோ கிடைக்கிறப்ப யூஸ் பண்ணிக்கோங்க. 1171. இப்போ நம்ம ரீசெண்டாக போட்ட வீடியோ கூட உங்களுக்கு 320 தான் கொடுத்தோம். 10 சாரீஸாக எடுத்தாலுமே 280 தான் கொடுத்துருக்கோம். பட் அது கலெக்ஷன்ஸும் சரி ரொம்ப நல்லா இருக்கும். ப்ளவுஸும் நீங்கள் விரும்புகிற மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். இதில் எல்லாமே ரன்னிங் ப்ளவுஸ் இருக்கும். உங்களுக்கு எதுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் இதுக்கு ஏற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கம்பி ஜரி சாரி. நீங்கள் 30 பீஸாக பர்ச்சேஸ் பண்ணாமலாம் 300 கிடைக்காது, 350க்கு தான் கொடுப்பாங்க. எடுத்து சேல் பண்ணுறவங்க தாராளமாக நல்ல ஒரு மார்ஜின் வச்சு சேல் பண்ணலாம். மற்ற இடங்கள்ல brasso saree ஹோல்சேல் ப்ரைஸே உங்களுக்கு 300 350ன்னு சொல்லி சேல் பண்ணுறாங்க கட் பீஸாவே. அந்த 300 350க்கு 10 பீஸா பர்ச்சேஸ் பண்ணணும், 30 பீஸா பர்ச்சேஸ் பண்ணணும் கண்டிஷன்ஸ் இருக்கும். நீங்கள் அந்த ப்ரைஸ்க்கு வாங்கினாலும் 30 பீஸா வாங்குறதுல 15 பீஸ் தான் நல்லா இருக்கும். மிச்சம் 15 பீஸ் சாரியில் டேமேஜ் இருக்கும், லென்த் கம்ப்ளைண்ட் இருக்கும், ஹைட் கம்ப்ளைண்ட் இருக்கும். நம்ம அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம இந்த joint saree பிசினஸ் வந்ததுல இருந்தே இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியே கொடுத்துட்றோம். நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன் எப்பயுமே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாம தான் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம அதனால தான் கட் பீஸா கூட சேல் பண்றது இல்லை. ஏன்னா கட் பீஸா சேல் பண்ணா நம்மள்டையுமே 30 பீஸ்க்கு 15 பீஸ் இல்லாட்டினாலும் 30 பீஸ்க்கு 5 பீஸ் 10 பீஸ் கண்டிப்பா கம்ப்ளைண்ட் வரதான் செய்யும். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறப்பயுமே நமக்கு அந்த கம்ப்ளைண்ட் வரதான் செய்யும். அதை நம்ம என்ன பண்றதுன்றதை பார்த்து சேல் பண்ணிடுறோம். நமக்கு ஸ்டிச் பண்றதுக்கு எல்லாருமே பார்ட் டைம் தான் ஸ்டிச் பண்றதுனால ஸ்டிச் பண்றதுக்கு டெய்லர்ஸ் மட்டுமே 20 பேர் இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், பெரும்பாலும் டெய்லர்ஸ் எல்லாருமே சேல் பண்றவங்களாவும் தான் இருப்பாங்க. ஸோ அப்படி கம்ப்ளைண்ட் உள்ள சாரீஸ்லாம் நம்ம டெய்லர்ஸே பர்ச்சேஸ் பண்ணி அவங்க ஏரியாவில் சேல் பண்ணிக்குவாங்க. அது போக நமக்கும் அங்கே இங்கேன்னு சேல் ஆகிடும். அது போக உள்ளதே நம்ம ஆன்லைனில் ரிடக்ஷன் சாரீஸ்ன்னு போட்டு சேல் பண்ணிடுறோம். அப்படி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சாரி மட்டும்தான் இந்த மாதிரி உங்களுக்கு நார்மல் வீடியோவில் வருது. ஒவ்வொரு சாரியும் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. நீங்கள் அன்னன்னைக்கு புக் பண்ணுற ஆர்டர்ஸும் நாங்கள் அன்னன்னைக்கே டிஸ்பேச் பண்ணி ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். டெலிவரி வேணும் அப்படின்னவங்கள்ட்ட நமக்கு கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது தமிழ்நாட்டுக்கு.
இது பிளவுஸ். கேஷ் ஆன் டெலிவரிக்கு சிங்கிள் சாரிக்கு 70 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். அடிஷ்னல் சைஸ் ஒன்றுக்கும் 20 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். நம்ம joint saree purchase பண்ணுறதே ஏதோ ஒரு சின்ன அமௌண்ட்டை சேவ் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக தான். மோஸ்ட்லி joint saree இது நீங்கள் சிஓடி ப்ரிஃபர் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைன் பேமெண்ட் பண்ணியே எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு ஃபர்ஸ்ட் ஆர்டர் ஒரு யோசனையாக இருக்குது அப்படின்னாலும் எப்பயோ ஆன்லைன் பேமெண்ட் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி புக் பண்ணிக்கோங்கன்னா நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். 1202.